ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நல்ல தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you daddy. ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம், நல்ல நேரத்துக்காக நன்றி அப்பா. நீங்கள் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறதுக்காக நன்றி. இந்த நல்ல ஆராதனைக்காக நன்றி. நல்ல ஆராதனையில் இணைகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே அழைத்து கொண்டு வருகிறதுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் உங்கள் பிரசன்னத்தினால நீங்கள் நிரப்புகிறதுக்காக நன்றி. அப்பாவுடைய செல்லக்கரத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தகப்பனே நன்றி. நீங்கள் செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். சகல துதிகன மகிமையெல்லாம் அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பணி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர். இந்த நல்ல நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நல்ல நாளுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். ஓகே, இந்த நல்ல சுதந்திர தினத்தன்று இந்த நல்ல ஆராதனையிலே ஒன்று சேர்ந்து தேவ சமூகத்திலே ஆராதிக்கும்படியான நல்ல பாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார்கள். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஹalleluya. Thank you daddy. Okay, கர்த்தர் நல்லவர். இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துவோம். ஓகே, சரி, இன்னைக்கு நம்ம இந்திய நாட்டினுடைய சுதந்திர தினம், 78வது சுதந்திர தினம். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹalleluya. கர்த்தர் நல்லவர். இந்த நல்ல நாளை தேசம் முழுவதும் கொண்டாட தேவன் தந்த நல்ல கிருபைக்காக நன்றி செலுத்துவோம். ஆமென். பாருங்க, இந்த சுதந்திர தினத்தை ஏன் நம்ம இதை சிறப்பாக சொல்கிறோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் அடிமையாக இந்தியர்களை ஆட்சி செஞ்சாங்க, சரிங்களா? ஆமாம், ஆட்சி செஞ்சாங்க. அதில் இருந்து விடுதலை ஆன நாள் தான் இந்த சுதந்திர தினம், சரிங்களா? அப்போது அதிலிருந்து விடுதலை ஆனதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் நபர் அப்படின்னு பார்த்தா காந்தியடிகள், அண்ணல் காந்தியடிகள். அவங்க எதன் அடிப்படையில் சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு அது ஒரு எது காரணமாக இருந்துச்சு அப்படின்னா, அவங்க வேதத்திலேருந்து ஒரு வசனம் சொல்லுது பாருங்க. சாந்தமுள்ளவன் பூமியை சுதந்திரிப்பானா?
சாந்த குணம் உள்ளவன் பூமியை சுதந்திரிப்பான்னு வசனம் சொல்லுது பார்த்தீங்களா? ஆமாம், அப்படி அது தெரிஞ்சு தான் அந்த மலை பிரசங்கத்தை கேட்டு அந்த வார்த்தையின்படி தான் அகிம்சை முறையில் காந்தியடிகள் வந்து போராட்டம் நடத்தினாங்க. அதனுடைய விளைவு தான் உச்சகட்டம் தான் வெள்ளைக்காரங்க வெளியேறினதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விடுதலை ஆன நாள். இப்போ வெள்ளைக்காரங்க வந்து இங்கே சுவிசேஷம் அறிவிச்சாங்க, நல்லது. வெள்ளைக்காரங்க வந்து இந்திய நாட்டில் இந்திய மக்களை அடிமையாக வச்சு ஆளுகை செஞ்சு அவங்கள நடத்துனது ரொம்ப தப்பு பாருங்க. அதனால தான் இந்த சுதந்திர தினத்தை நம்ம கொண்டாடுறோம், இந்த விடுதலையை நம்ம ஆமாம் உணர்றோம். சரிங்களா? அப்போ நல்லா புரிஞ்சுக்குவோம், அந்த சுதந்திர தினத்தை அன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, தேவன் யாரையுமே அடிமையாக வாழ்கிறத விரும்பவே மாட்டார். ஆங்கிலேயர்கள் வந்தாங்க, வெளிநாட்டுக்காரங்க வந்தாங்க, வெள்ளைக்காரங்க வந்து தான் நம்ம நாட்டை படிப்பு, ட்ரெஸ்ஸு, அது இதுன்னு சொல்கிறோம். சரிங்களா? ஆமாம், அவங்க வந்து டெவலப் பண்ணாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதை விட கிறிஸ்தவர்கள் வந்து சுவிசேஷம் அறிவிக்க வந்த மிஷினரிகள் தான் இவ்வளோ முன்னேற்றத்துக்கு காரணம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெள்ளைக்காரங்க கிடையாது. ஆமாம், அவங்க ஆளுகை செஞ்சாங்க, அடிமைத்தனமாக நடத்தினாங்க. வெளிநாட்டிலேருந்து வந்த மிஷினரிமார்கள் தான் ஆமாம் ஜனங்களுக்கு அகிம்சை வழியில் தேவனுடைய பிள்ளைகளாக சகிச்சு ஜனங்களுக்காக தங்களை அர்ப்பணித்து வாழ்ந்தாங்க. சரிங்களா? ஆமாம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆங்கிலேயர்கள் அடிமையாக்கி இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் சுவிசேஷகம் அறிவிக்க வந்த வெளிநாட்டுக்காரங்க அவங்க தங்களை அடிமையாக மாற்றி கொண்டு ஜனங்களுக்காக அவங்க பிரயாசப்பட்டு தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். கலாச்சாரம், மருத்துவம் எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. சரிங்களா? ஓகே. அப்போ தேவனுக்கு நாம் அடிமைத்தனமாக இருக்கிறதுல தேவ சித்தமே கிடையாது, அவருக்கு பெரிய விருப்பமே கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவன் நம்மை விடுதலையோடு வாழும்படி தான் அழைச்சிருக்கிறார். கரங்களை தட்டி இந்த நல்ல சுதந்திர தினத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஆமென், நீங்கள் யாருக்கும் அடிமை அல்ல. நீங்கள் சுயாதீனவாதிகள், நீங்கள் சுதந்திரவாளிகள், நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். நீங்கள் யாருக்கும் அடிமை கிடையாது. நீங்கள் விடுதலையோடு வாழும்படி தான் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. கரங்களை தட்டி இந்த நல்ல நாளில் இதுதான் முக்கியமான பாயிண்ட். சொல்லுங்கள், நான் விடுதலையோடு வாழ்வேன், விடுதலையான வாழ்க்கை வாழ்வேன், தேவன் என்னை வாழ வைப்பார். கரங்களை தட்டி எத்தனை நம்புறீங்க? நான் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் என்னைக்கு நீங்கள் எதுக்கெல்லாம் அடிமைப்பட்டு இருக்கிறீங்களோ, எப்படி 1947 அடிமையாக இருந்த இந்தியாவில் ஒரு பெரிய விடுதலை வந்துச்சோ, சரிங்களா? அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதுலெல்லாம் அடிமைப்பட்டு இருக்கிறீங்களோ அதில் இருந்தெல்லாம் தேவன் உங்களை விடுதலை ஆக்குவார். கரங்களை தட்டி அப்படியே ப்ளஸ் பண்ணுறேன். அடுத்து 31ஆம் தேதி மலேசியாவில் சுதந்திர தினம். ஆமேன். உங்களுக்கும் இதே மெசேஜ் தான். ஓகே, அடுத்து இலங்கையில் வரும்போது உங்களுக்கு இதே மெசேஜ் தான். கர்த்தர் உங்களை விடுதலையோடு வாழ வைப்பார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹalleluya. Thank you daddy. ஒன்று சேர்ந்து இருதயத்தின் ஆழத்திலிருந்து விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். ஆமென். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார். ஆமென். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். சொல்லுங்க. விடுதலை நாயகன் ஓ வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்து கொண்டார். அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்து கொண்டார். நம் பாவம் அனைத்தும் மன்னித்தார், என் பாவம் அனைத்தும் மன்னித்தார். புது மனிதனாக மாற்றினார், புது மனிதனாக மாற்றினார். ஆமென். விடுதலை நாயகன் ஓ வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். ஆமென். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். சாத்தானின் வலிமை வெல்ல, சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் எனக்கு தந்தார். சொல்லுங்க, சாத்தானின் வலிமையை வெல்ல அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆமேன். சாத்தானுடைய எவ்வளோ பெரிய வலிமையா இருக்கட்டும், எல்லாத்தையும் நீங்க வெல்வீர்கள். பண பிரச்சனையை வெல்வீங்க, பாவ பிரச்சனையை வெல்வீங்க, பரிசுத்த பிரச்சனையை வெல்வீங்க, குடும்ப பிரச்சனையை வெல்வீங்க, வியாதி பிரச்சனையை வெல்வீங்க. கர்த்தர் உங்களை ஆமேன் ஆமாம் அப்படி நடத்துவார். அப்படிப்பட்ட வலிமையான அதிகாரத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க சொல்லுங்க. அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். சாத்தானின் வலிமை வெல்ல, சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் எனக்கு தந்தார். ஆமேன். விடுதலை நாயகன் ஓ வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். ஆமேன். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். எரிகோவை சுற்றி வருவேன், எரிகோவை சுற்றி வருவேன். எக்காலம் ஊதி ஜெயிப்பேன், எக்காலம் ஊதி ஜெயிப்பேன். ஆமென். விடுதலை நாயகன் ஓ வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். ஆமென். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் விடுதலையோடு வாழணும். அதான் தேவ சித்தம். நீங்கள் விடுதலையோடு வாழ்வீங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு இருக்கிற எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் தேவன் உங்களை விடுவிப்பார். கரங்களை தட்டி சொல்லுங்க, சாத்தானின் சகல வலிமையும் வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார். அவர் நம்மளை விடுவிப்பதற்காக தேடி ஓடி வந்தார். ஆமென். மெய்யாகவே நம்மளை குமாரன் உங்களை விடுதலையாக்கினார். மெய்யாகவே நீங்கள் விடுதலை அடைவீர்கள். கர்த்தருடைய ஆவி எங்கு உண்டு அங்கு விடுதலை உண்டு. ஆமென். கர்த்தர் உங்களுக்குள்ளதான் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில மெய்யான விடுதலை நீங்கள் பார்ப்பீங்க. கரங்களை தட்டி பாருங்க, நாடு சுதந்திரம் அடைஞ்சிட்டு, ஆனால் இன்னைக்கும் உலகத்தில் என்ன பேசுகிறாங்க? எங்கே சுதந்திரம் அடைஞ்சிச்சு அப்படின்லாம் பேசுகிறாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆமாம், அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா சுதந்திர இந்தியா மாதிரியே தெரியல அப்படி இப்படின்றாங்க இல்லையா? ஆமாம், உண்மைதான். அப்படி நிறைய குறைகள். ஆனால் நான் சொல்கிறேன், குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினார். கையை தட்டி மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஓகே, உங்களுக்குள்ளே இருக்கிற கர்த்தர், உங்களுக்குள்ளே இருக்கிற கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை விடுதலையாக வாழ வைப்பார். கரங்களை தட்டி இன்னைக்கு நீங்கள் எந்த அடிமைத்தனத்தில் இருந்தாலும், எந்த பிசாசுடைய நுகத்தில் இருந்தாலும் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். வியாதியிலிருந்து, வறுமையிலிருந்து, ஆமீன், பிரச்சனையிலிருந்து விடுதலையாகி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வீங்க. நான் அப்படியே பிளஸ் பண்ணுறேன், மனதார ஆசீர்வதிக்கிறேன். இதுக்காக தான் இந்த ஆராதனை வச்சோம். ஓகே, அப்படியே பிளஸ் பண்ணுறேன். இந்த சுதந்திர தினத்தில் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஆமேன். ஆமாம், நீங்கள் உங்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு ஒரு விடுதலையான வாழ்க்கை வாழும்படியாக ஒரு சுதந்திரவாளியாய் நீங்கள் இருப்பதினால் உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கரங்களை தட்டி நீங்கள் தான் உண்மையான சுதந்திர தினத்தை கொண்டாடுறீங்க. ஆமேன். ஆமாம், ஓகே, நான் அப்படி பிளஸ் பண்ணுறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் விடுதலையோடு வாழ்வீர்கள். ஆமென். ஆமாம், கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படியே பிளஸ் பண்ணுறேன், மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஓகே, எல்லா அடிமைத்தனத்திலும் சொல்லுங்கள், இந்த நல்ல சுதந்திர தினத்தில் நான் எல்லா அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி விடுதலையோடு தேவனை ஆராதிப்பேன். அப்படி ஒரு நாள் வருது பிரதர் சிஸ்டர். கடன் அடைச்சி, நகையெல்லாம் திருப்பி, டீவெல்லாம் அடைச்சி, ஆமென், தேவனுடைய ஆசீர்வாதத்தினால் ஐஸ்வர்யத்தினால் நிரப்பப்பட்டு நிம்மதியாக கர்த்தருக்கு நல்ல சாட்சி உள்ள நல்ல ஜீவனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. ஆமென். அநேகருக்கு ஆசீர்வாதமாக அநேகர் ரட்சிக்கப்படுவதற்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. பிசாசுகளெல்லாம் துரத்துவீங்க. நன்மை செய்கிறவர்களாய் சுற்றி திரிவீங்க. ஆமென். நன்மையினால் திருப்தி அடைஞ்சு நன்மை செய்கிறவர்களை சுற்றி திரிவீங்க. அப்படி ஒரு விடுதலையான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. ஒரு விடுதலையின் காற்றை சுவாசிப்பீங்க. அப்போ தேவனை மகிமைப்படுத்துவீங்க. அப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். Okay, God bless you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். கண்களை மூடி, நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம், இந்த நல்ல ஆராதனைக்காக நன்றி. அப்போ இந்த ஆராதனையில் இணைந்திருந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் தான் அழைத்து கொண்டு வந்தீங்க. இன்றைக்கும் ஆண்டவரே பிள்ளைங்க என்ன அடிமைத்தனத்தில் இருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் நீங்கள் விடுதலையாக்கி ஆண்டவரே ஒரு மெய்யான விடுதலையான ஒரு வாழ்க்கை வாழட்டும். ஆமேன். அப்படியே நான் ஒவ்வொருவர் மேலும் இந்த ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். அப்பாவுடைய கரம் கூடவே இருந்து நடத்துகிறக்காக நன்றி, சாட்சியை நிறுத்துகிறதுக்காக நன்றி அப்பா. சகல துதிகன மகிமையெல்லாம் அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பணிந்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். God bless you. நான் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன், மனதார ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் இந்த நாளிலும் உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திப்பார்கள், குறைவுகளிலிருந்து உங்களை விடுதலையாக்குவார்கள். சந்தோஷமா நிம்மதியாக இந்த நாளை நீங்கள் கழிப்பீர்களாக. இன்னைக்கு நிறைய பேருக்கு லீவ் இருக்கும். சந்தோஷமாக குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க. Okay, God bless you. பிறகு 9 மணிக்கெல்லாம் தொடங்கிறோம், சரிங்களா? 9 மணிக்கு கிருபையின் கருத்தரங்கு அந்த ஆராதனை நடக்கும், சரிங்களா? இயேசு நல்ல ஒரு ஊழியத்திலிருந்து நம்ம ஊழியத்தின்லேயும் லைவ் போடுவோம், விசுவாசிக்கிறேன், சரிங்களா? கலந்து கொள்ளுங்க. ஃப்ரீயாக இருக்கிறவங்க கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்கள். God bless you. Thank you, thank you, thank you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். Okay, God bless you. Thank you, thank you, thank you.